நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என்னை இயேசுவாலே. நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என் தேவனாலே.
வழியிலே உன்னை காக்கிறதற்கு தூதனை அவர் அனுப்புகிறார். நல்ல மேய்ப்பனே உனக்கு முன்னால் கடந்து போகிறார். அதுவும் அல்லாமல் யோவேல் புஸ்தகத்திலே ஒரு அற்புதமான வசனம் உண்டு. கர்த்தர் தமது சேனைக்கு முன்பாக சத்தமிடுவார் என்ற ஒரு வார்த்தை. அதை வாசிக்கும் பொழுதெல்லாம் எனக்கு கொடுக்கப்படுகிற தைரியமும் வீரமும் அதிகம், சரீர சுகமும் அதிகம். நம்ம எல்லாரையும் தேவனாகிய கர்த்தர் ஒரு சேனையாக பார்க்கிறார். சேனை ஒழுங்குபடுத்தப்பட்டது, சேனை பயிற்சிக்குள்ளாக அனுப்பப்பட்டது, சேனை சீருடை உள்ளது, சேனை சர்வாயுத வர்க்கங்களை உடையது, சேனை ஒரு குறிப்பிட்ட யுத்தத்துக்காக தயார்படுத்தப்பட்டிருக்கிறது. நாம் சாதாரணமான விசுவாசிகளாய் ஒரு ஓரமாய் உட்கார்ந்து வாடி போய்கொண்டிருக்க அவர் அழைக்கவில்லை. ஒரு சேனையாக உங்கள் ஒவ்வொருவரையும் பார்க்கிறார். ஏதோ ஒரு சேனைக்கு வேண்டிய அம்சம் உங்களுக்குள்ளே இருக்கிறதை அவர் கண்டார். ராஜாவின் ஜெய கம்பீரம் உங்களுக்குள் இருக்கிறதை அவர் கண்டார். ஆகையால் உங்களையும் என்னையும் ஒரு சேனையாக, துதியின் கோட்டையை சேனையாக பார்க்கிறார். கர்த்தர் தம்முடைய சேனைக்கு முன் சத்தமிடுவார் என்றால் இந்த தேவ சத்தம் உங்களுக்கு முன்னால் கடந்து போகும்.
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி 627007, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி www.fortopraiseministries.org.